Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க நம்மளோட ஆஹா கல்யாணம் சீரியல் இன்றைக்கி அப்டேட்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. எஸ், நம்மளோட ஹீரோ வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். நம்ம மகாவோட எடுத்துக்கிட்ட ஒரு சில பிக்ஸ் எல்லாம் மிரர் முன்னாடி மிரர் செல்ஃபி எடுத்து போஸ்ட் பண்ணிருக்காரு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான பிக்ஸ், க்யூட் க்யூட்டாக ரெண்டு பேருமே ஒரு சில எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டு மகாவோட எக்ஸ்ப்ரெஷன்ஸும் சூர்யாவோட எக்ஸ்ப்ரெஷன்ஸும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மகா சூர்யா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸு நம்ம ஹீரோ சைடில் இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு ரெண்டு பேரையுமே அந்த மிரர் செல்ஃபியில் ஒரு சில பிக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லான போசஸ்லாம் கொடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக அந்த ப்ரொமோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. அவரோட காதில் சொல்கிறதுக்காக மகாவுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்காங்க. மகாவுக்கு இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் நீங்கள்லாம் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே ஆர்டர் போட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கார் மகாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. ரீசெண்டாக நம்ம மகா பியூட்டிஃபுல்லான சாரீ லுக்கில் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். இது எனக்கு தெரிஞ்ச அப்கமிங் நம்மளோட ஆஹா கல்யாணம் சீரியலாக தான் இருக்கும். அந்த அழகான காஸ்டியூம் பார்க்கலாம், வெயிட் பண்ணி மகா எதிர்பார்க்குற அந்த ஒரு இதை வந்து நம்ம சூர்யா சைட்லேருந்து வருமா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.